Welcome to Lalitha's Kitchen. Hope all are well. Summer அதிகமாகிடுச்சு இல்லையா? வெயில் தாங்க முடியல, தண்ணி குடிச்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஃப்ரூட் ஜூஸ் இந்த மாதிரி சில்லுன்னு ஏதாவது எடுத்துனே இருக்க வேண்டியதாக இருக்குது. நீங்களும் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சிட்டே இருங்க. யார் வெளியில் போயிட்டு வந்தாலும் வெஜிடபிள்ஸ் கூட பார்த்திங்கன்னா நீர் சத்து உள்ள காய்கறிகளையும் அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. நல்லா வாட்டர் மெலன் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸுங்கெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் அதிகமாக போச்சு. நான் இன்றைக்கி வந்து Suraikkai kootu தான் பண்ண போகிறேன். இந்த காய் பார்த்திங்கன்னா நான் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். ரொம்ப ரேராக தான் இந்த காய் வாங்கி சமைக்கிறது. அது சம்மரில் கண்டிப்பாக இந்த காயெலாம் எடுத்துக்கணும். ஏன்னா இதில் வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகம் உள்ள காய், ஃபைபர் அதிகமாக இருக்குது. பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானம் உள்ளவங்க அது வராமல் பாதுகாக்கக்கூடிய காய் இது. அதனால் இதை எடுத்துக்கலாம். இந்த காய் நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச காய் இது. வந்து சில பேர் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. நானே கூட சம்மர்ன்றதுனால அதை வாங்கி செஞ்சுருக்கேன். இப்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. இது வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நான் கட் பண்ணினேன் காயை. மேலே இருக்க தோல் மட்டும் சும்மா அங்கங்கே கொஞ்சமாக எடுத்துகிட்டு கட் பண்ணினேன். அதுவும் போட்டாச்சு குக்கரில். இது பருப்பு வந்து 2 பருப்பு சேர்த்துருக்கேன், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு. இந்த கப்பில் தான் இது வந்து அரை மெஷர்மெண்ட் கப்பு, ஆஃப் கப்பு இது. இந்த கப்பில் 2 பருப்பையும் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். அதை எடுத்து கழுவி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். குக்கரில் போட்டிருக்கேன், காயோடு சேர்த்துருக்கேன் பருப்பையும். இது கூட 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் இதில் புளி சேர்க்கலை, அதனால் தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். புளி சேர்க்குறவங்களா இருந்தால் ஒரு தக்காளி கூட போதும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், மிளகாய் தனியா பொடி குழம்பு பொடி இது ரெண்டும் சேர்த்து அரைச்சது ஈக்குவலாக, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அதில் கொத்தமல்லி எல்லாம் செஞ்சதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் தூவி விடுறதுக்கும் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் இதில் வேக வைக்கிறதுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் காய் வேகிறதுக்கு.
அந்த கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும், நல்லா வெந்துடும். இது வந்து 3-4 விசில் வச்சுக்கலாம். நான் 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். பருப்பு நல்லா வெந்திருந்தது. ஏன்னா பருப்பு போட்டுக்கிறது ஒரு 4 விசிலாவது வேணும். காய் சீக்கிரம் வெந்துடும். இதெல்லாம் வந்து தாளித்து அந்த பருப்பு காய் பருப்போடு சேர்க்கணும். அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த விசில் வந்து ப்ரெஷரும் போயிடுச்சு, நான் திறந்துக்குச்சு. இது பார்த்திங்கன்னா பருப்பும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு, காயும் வெந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதை அப்படியே மத்து வச்சு நான் வந்து ஒன்றும் பாதியமாக அப்படியே கடைஞ்சிக்கிறேன். நான் ஃபுல்லாக ரொம்ப கூழாக்க வேண்டாம், அப்படியே காயும் தெரியணும், ஆனால் கொஞ்சம் மசிச்சு விட்ட மாதிரியும் இருக்கணும். அதாவது எல்லாம் ஒன்றும் கூடி வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பருப்பு தனியாக, காய் தனியாக, தண்ணி தனியாக இருக்கும். கொஞ்சமாக அப்படி நசுக்கி விட்டிங்கன்னா மத்தில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும் கூட்டு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எப்படி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, ஜீரகம், கடுகு 1 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாய். சின்ன வெங்காயம் உரித்து அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். அது வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வரும் இல்லையா, அது வரைக்கும் கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். அப்படியே வெந்துடும் வெங்காயம். ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கூட பூண்டு ஒரு 7-8 பூண்டு வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு அதை சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நசுக்கின மாதிரி. அதையும் போட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். கொஞ்சமாக வெங்காயம் கலர் மாறி வருது பாருங்கள். இந்த ரொம்பவும் கலர் மாற வேண்டாம், அப்படி வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அந்த கூட்டோடு சேர்த்துக்கலாம். இதை போட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த கடாயிலேயே நான் தண்ணி விட்டு கலந்து அதையும் அந்த தண்ணி அதோட கூட்டோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்குது.
கொஞ்சம் தண்ணி கலந்து விட்டாச்சு. இதை வந்து கொஞ்ச நேரம் ஸ்டவ்வில் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கலாம். அப்படியே ஒரு மாதிரி கொதி வந்த உடனே கொத்தமல்லியை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றினதுனால கொஞ்ச நேரம் அந்த ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு அப்புறம் இப்போ கொதி வருது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி தூவினிங்கன்னா கூட்டு ரெடி, Suraikkai kootu. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.